என்ன இது, வேல்மணி அம்மா வந்தாங்க, எங்கத்தான் போறாங்க, அவங்க எங்கத்தான் வராங்க, ஒண்ணுமே புரியல. சரி, எதிர்பார்க்கலாம்.
ஏய், என்னடா சின்ன குழந்தை மாதிரி கை தப்பி இருக்க? சின்ன வயசுல தான் குழந்தை மாதிரி கை தப்புவாங்க. ஏழுக்கு ஏழு வயசாகுது, என்னடா கை தப்பின்னு இருக்க?
நீ சப்புரியா?
ஏய், அந்த வேலை எனக்கு தெரியாது.
சப்பு கொஞ்சம் பாய்ச்சி வரும்.
ஏய், வர மூஞ்சி பத்தி எப்படி இருக்குது அனுமார் ஆட்டம்?
நீ சப்புரியா?
டேய் என்னத்தே ஏச்சி ஏண்டா அறிவு, எல்லாரும் சின்ன சின்ன வயசுல கை சப்புவாங்க, இந்த வயசுல ஏண்டா கை சப்பிட்டு இருக்கு?
என்ன சப்பு? சின்ன பையன் அம்மா பட்டிவால் போட்டு எபரு பட்டி விடுவாங்க.
ஏய், லப்பர்னு சொல்லு.
லப்பர்னு தெளிவா சொல்லுடா.
அல்ல எபரு
டேய் லப்பர், அட ஓட்ட முக்கா, லப்பர்னு சொல்லுடா.
எபரு வாயில வரணும், வாயில வரணும் உனக்கு தேவையா?
டேய் எங்கடா போயிருந்த?
நானா புடனும் போனேன்.
ஏய், இனத்துல புடுங்க போன.
வாவிட நகர் ஊராட்சி மன்ற தலைவர் நாத்து புடங்க போயிருந்தேன்.
ஏய், ஊராட்சி மன்ற தலைவர் நாத்து புடுங்க போயிட்டா அரண்மனையில இருக்கிற வேலை யாருடா செய்யறது?
இருக்காதே என் பொண்டாட்டி
யாருடா உன் பொண்டாட்டி? உன் பொண்டாட்டி பேர் என்னடா?
வீர்ச்சிம்மா,
ஏய், இருச்சம்மா, இருச்சம்மாள்.
வீர்ச்சம்மா, வீர்ச்சம்மா.
மூஞ்ச பார்த்து எப்படி இருக்குது?
டேய் அட ஓட்ட பிள்ளா, இருச்சமால தெளிவா சொல்லுடா.
என்னடியா உன் வாயில வரல விட என் பொண்டாட்டி கூட வரலையா?
வரலடா.
Don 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 Don.
என்னடா என்னடா?
என்னடா என்னடா
Whatever rascal, bloody nonsense, idiot, bloody fucker, bloody blood wala fool.
ஏய், யார பத்தி என்ன வார்த்தை கேக்குற?
எனக்கு முன்னாடி சண்டை,
உனக்கு உன் மனைவிக்கு சண்டை.
சொத்து இருக்கிற திமிர்ல சண்டை போடுறான்.
என்னடா சொத்து இருக்க திமிர்ல உன் மனைவி?
என் பொண்டாட்டி அடிச்சுட்டியே, மோர் வாங்கி மோரோடு ஓடுறான்.
அப்படி சொல்லுடா பிள்ளை. இல்லடா தயிரோன்னு வர்றடா,
ஆஹ் பிரேமன் அடிச்சு ஓடுறான்.
அப்படி சொல்லு.
எங்கிட்டு போறேன்னு கேட்டா எங்க ஆத்தா விட்டு போறோம் அப்படிங்கிறான். ஏய், ஆத்தா விட்டு போறேன், இருக்கிற சொத்துல பங்கு வாங்கிட்டு வாடின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டேன்.
ஏண்டா மாமேர் வீட்டு சொத்தை பங்கு போட உன்ன மாதிரி எத்தனை பேருடா கிளம்பி இருக்கீங்க?
பிள்ளைகளா சொத்து நீ தான் போட்டா போ, சொத்தெல்லாம் சின்ன வயசான காலத்துல என்ன செய்ய போறேன்?
அப்ப உனக்குத்தான். என்ன செய்ய போற?
கொஞ்சம் போது பாம்பு கொடுத்தனா என் வீட்டுக்காரருக்கு பையன் வைப்பாரு.
எங்கடா இங்க பத்தே கால நாளா இருக்குது, எங்க காட்டுற கை பாவனைய?
பின்ன என்ன பத்தாயிரம் நேரம் வச்சுங்க சொல்லுங்க. நான்
இந்த கைய உடைச்சு அப்படியே கைத்துல மாட்டுருவேன்.
அங்க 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 அப்படி கேட்டு வந்து இறங்கிட்டாரு வேலையில என் மாமனாரு.
ம், அதான பார்த்தேன். எப்படி என்ன வேலையில இறங்குனாரு?
பாம்பு போறதுக்கு இறங்கிட்டாரு.
ஆஹா, எப்படி பிரிச்சார் பாகம்?
எப்படி பிரிச்சாரு? கிணறு மட்டும் மாமியார்.
எங்கடா இருக்குது கிணறு?
மாமியாரு
எங்க இருக்குது கிணறு?
பின்ன என்னென்ன போர் போட்டு வச்சுக்கலாம் சொல்லி என்ன சொன்னாங்க.
விட்டா ஏமாந்தா நீ போட்டுறதா எனக்கு தெரியாதா என்ன?
ஐயா ஐயா ஐயா, அங்க கிணறு மட்டும் எங்க மாமியார்.
அப்படி சொல்லு. மாமியாருது.
மாமியாரு.
கண்ட உள்ள ஒரு ஒரு பைப்பு.
ஏய் பீஸ் பைப்புன்னு சொல்லு பெல்லு.
டேய் ஏண்டா அறிவு, பிவிசி பைப்பு ஃபுட்பால்னு சொல்லுடா.
அதான் கிணத்து உள்ள விடுறாங்க கிணத்து.
ஏய் அங்க
அந்த பைப்பு எங்க மாமனார்து.
மாமனாருது
மோட்டரு எந்த
உனது
உண்டுடா.
ஷாட்டு என் முன்னாடி.
மூளை பார்த்தா எப்படி இருக்குது? அனுமராட்டா
அப்பா அச்சாடி
வயிற்றுக்கு என்னடா துணி தொலைச்ச, ஒரே துருநாற்று வீசுது.
அச்சாடி எப்படி இருப்பாரு?
அட பாவி, உன் பக்கத்துல நிக்கவே முடியலடா.
வாயு ப்ராப்ளம்.
ஏச்சி
ஊருக்கு ஊரு இருள கை வைக்கிறாங்க.
ஏய் உருளைக்கிழங்குன்னு சொல்லு.
உருளைக்கிழங்கு.
அதை சாப்பிட்டோன்னு எனக்கு கொஞ்சம் வாயு ப்ராப்ளம்.
வாழ்வு ப்ராப்ளம் சொல்லுடா பெல்லு.
நாத்தடிக்கு மட்டும் நூறு முறை சொல்லாத.
ஏண்டா
டர்ன்னு வார்த்தை நாத்தடிக்காத.
அடிக்காது?
கும்புல உட்காந்து புஷ் பண்ற மாதிரி.
ஐயோ இவன் சளி தின்றானே, சளி தின்றானே.
ஐயோ, இவன் சளி தின்றாண்டி, இவன் சளி தின்றாண்டி. சளி சிந்தி எல்லாரும் கீழே தான் போடுவாங்க.
டேய்
இவனாடி சளி சிந்தி வாழ்வைய போட்டுக்கிறான்.
ஏ எரியுது என்னது? எங்க தயாராவது?
மின்சாரம் நெய்வேலியிலே.
தெய்வ தயாராகிற கரண்டுக்கு வந்து எப்படி எரியுது? மனிதனுடைய மூளை யாராற்றலை மனிதனுக்கு மூளை வேலை செய்ய செய்ய இந்த மூளையானது கரைந்து மூளையாக வெளியே வருகிறது.
ஆமா
அதை சிந்தி சிந்தி போட்டு விட்டால் மண்டியிலே மனிதனுக்கு மூளை இருக்குமா?
இருக்காடா.
அதனால சளி சிந்தி வாழ்வை அனுப்பினால் மண்டியிலே லோடாகி மனிதனுக்கு மூளை வேலை செய்கிறது.
அப்படியா?
இதுதான் என் உடலிலே வளரும் டால்டா.
டேய் அறிவு, நான் உன்னை என்னமோ ஏதோ நினைச்சேன், ஆனா உனக்கு இருக்குடா டேய் மூளை.
என்னது? நான் வயிற்று சோறு சொல்லுவேன்,
அப்ப நாங்க
மத்தவங்க எல்லாம்
நீங்க பிரியாணி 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 பிரியாணி.
பிரியாணின்னு சொல்லு.
ஏண்டா அறிவு, நீ படிச்சிருந்தா உனக்கு அறிவு இருக்கும்.
ஏய் பசித்து பாவி, நானா ஆஃப் வச்சுக்கிறேன்.
நீ என்னடா படிச்சிருக்க?
ஏய் ஆ முதல் அக்கறை படிச்சிருக்கேன்னு சொல்லு.
ஏண்டா நீயோ படிச்சிருக்கேன்னு சொல்ற, நான் உன்னை ஒரே ஒரு கேள்வி கேட்கட்டுமா?
கேள்வி சும்மா டக்கு டக்குன்னு கேளு.
ஆமாண்டா. ஏண்டா அறிவு, திருக்குறள் ஓதியவர் யார்?
சாலமன் பாப்பையா.
ஐயே மூஞ்ச பார்த்தே எப்படி இருக்குது?
டேய் பாப்படா பாப்ப, அட பல்லு பெத்த பையா, பத்து மணிக்கு மேல கொட்டா உள்ளதானே வந்து பாக்குறேன்.
என்ன உன்னை கொலிமாட்டிலே பாக்குறேங்க ஒரு செவியா.
ஏய் ஏண்டா என்னடா பதில் சொன்ன?
என்ன கேள்வி கேட்டேன்?
திருக்குறள் ஓதியவர் யாருன்னு கேட்டேன்.
சாலமன் பாப்பையா.
அப்படியே அந்த பையனை கூப்பிட்டு கேட்கலாம்.
நான் குடி குடி கொடுக்க பாரு.
ஏ தம்பி
பாத்தியா, என் மகாலி கூட்டம் டக்குன்னு வராங்க.
சரி சரி பேச கம்மு. கூப்பிட்டோன்னு டக்குனு மேடை வர வந்து நிக்கிற மாதிரி எவ்வளவு தெரியுமா?
ஆமாண்டா.
மற்ற பசங்க கூப்பிட்டா வரவே இல்லை.
ஏன்?
இவன் டக்குனு மேல வர நிக்கிறப்பா.
ஆமாண்டா.
பிள்ளை என்றால் லவுடா பிள்ளை,
ஏய், இது அல்லவா பிள்ளை, தெளிவா சொல்லு.
இது இது அல்லவா பிள்ளை.
ஆமா.
பெருமையா தம்பி சொல்றேன்மா, கேள்றேம்மா.
தம்பி, உன் பேர் என்னப்பா?
தினேஷ்.
டேய், தம்பி பேர் தினேஷாண்டா.
தினேஷ் அடா போய் சூப்பர் பேரியா, அமக்கலமா வச்சுக்கிறாயா.
தம்பி, நீ எத்தனாம் வகுப்பு படிக்கிற? டேய், தம்பி சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டா.
ஆ ஆறாம் வகுப்பா.
ஆமா.
ஆளை பார்த்து இடம் போடுங்களா?
வேறு?
ஆமாம்.
ஏய், புத்தில மொட்டை மொட்டையா பேசினேன், பட்டை பட்டையா கொடுப்பேன்.
ஆ புத்தி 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 புத்தி. ஐயா ஆ ஆ ஆ
தம்பி, திருக்குறள் எழுதியவர் யார்?
நாலு காட்டு காட்டுதான் அவனை புத்தி நாலு அடி பாத்தேன்.
சரி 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 சமை. எப்பா தினேஷ் கூப்பிட்டு டக்குனு மேடம் வந்து நின்னானா ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
ஆமா.
அவன் அட்ரான கரெக்டான பதில் சொன்னான். அட்ரான் சொன்னான் பருக்கு பருக்குன்னு ஈசிக்கிறாயா.
சைலண்ட். நீ சொன்ன வேலைக்கு வேற என்னடா பண்ணுவான் அவன்?
இவன் விட்டா போய் வரைக்கும் வரைக்கும் அடிச்சுட்டு போக முடியாது தினேஷ்.
அடிப்பானே விட்ட.
ஏய் தினேஷ் யாரு?
யாரு
என்ன சித்துவாண்டு பையன்,
என்னடா சொல்ற? உன் சித்தப்பா விட்ட பையனா?
என் தம்பி தான்.
உன் தம்பிதான்.
தினேஷ் யாரு?
உன் தம்பி, உன் சித்தப்பா விட்ட பையன்.
என் சித்துவாண்டு பையன், என் தம்பி தான்.
ஆ என் பிள்ளை எங்க வாயா.
என் தங்கச்சி வச்சுக்கிறான்.
டேய் டேய் வாடா இங்க.
டேய் பிள்ளை இங்க வா.
உங்க சித்தப்பா வீட்டு பையன் சொல்ற, உனக்கு தம்பி முறையாகுதுன்று.
ஆமா ஆமா, தப்பா நினைக்க கூடாது.
அப்புறம் எப்படி அவன் தங்கச்சி வச்சிருப்பா?
வீட்டுல சின்ன குழந்தை, கை குழந்தை, யாரு?
ஆமா.
தங்கச்சி.
ஆ
அப்ப தினேஷ் என்ன பண்ணுவான்?
என்ன செய்வா?
என்ன பண்ணுவா?
தூக்கி இடுப்பால வச்சுக்கின்னு மம்மூட்டு வந்தான்.
எப்படிடா விட்டுவா?
எப்படிடா? அங்கதான் இருக்குதாடா மம்மு.
அங்க இருக்குது. டேய் மூஞ்சி பார்த்து என்ன பாக்குது நாயே?
ஏய் இங்க வாடா.
அச்சு வாயில போட்டுக்கிறாங்க.
அனைவரும் செல்வது வணக்கம்.
மரபணம் ஓடி
ஓடி வா.
ஒய்யாரா, என்னடா ஆச்சு உனக்கு? நல்லாதான் வந்தேன், நல்லாதான் சாப்பிட்டான், கால் தவறி கீழே விழுந்தான். இவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலடி.
என்னன்னு தெரியலையேக்கா.
உனக்கு முன்னாடி வந்துச்சு கேடு காலம். ஏண்டி, இந்த பின்னாடி வீட்டுல நல்லா தானே சாப்பிட்டா?
அக்கா நல்லா சாப்பிட்டாங்க.
ஆமாக்கா.
அரை கிலோ கோழிக்கறி தின்னாண்டி.
அது மட்டும் இல்ல அக்கா, ஆறு எனக்கு சொத்து ஒரே ஆளா தின்னாங்க.
ஆ ஆ தின்னா. எனக்கு என்ன வந்துச்சு தெரியல கேடு காலம். ஏண்டி?
அக்கா என்ன வச்சு நான் பாக்கட்டுமா?
ஆ ஏய், இவனுக்கு உயிர் மூச்சு இருக்கா பேச்சு இருக்கான்ட்டு உயிர் நாடி புடிச்சு செக் பண்ணி பாரு.
அதெல்லாம் நான் பாப்பேன், நான் பாத்துறேன்.
கீழ இருந்து மேல வரைக்கும் செக் பண்ணி பாரு. ஆ.
அக்கா இவனுக்கு பேச்சே இல்லை, மூச்சே இல்லை, இவன் செத்துட்டாக்கா செத்துட்டாக்கா.
எனக்கு மட்ட மட்ட மாமரமா மயிலடக்கும் சத்தியமா இந்த மட்ட மரம் பட்டு போனா அந்த மயில் போய் எங்கடையும், அந்த மயில் போய் எங்கடையும். எனக்கு முட்ட முட்ட மாமரமா இந்த குட்ட மரப்பட்டு போனா இந்த புள்ளி போய் அங்க அடையும். இந்த புள்ளி போய்.
அம்மா இவன் என்ன வச்சான் எது வச்சான்? இவன் என்ன வச்சான் எது வச்சான்? இந்த ஆறு வாரி கொழுக்குட்டு பல்ல அரை கிலோ கோழி கறி தின்னுட்டு இவன் கொட்டா பின்னாடி பெணு வச்சான்.
ஆ ஆ தின்னுட்டு பின்னாடி
இவன் கொட்டா பின்னாடி பெணு வச்சான். ஏண்டா டேய் முட்டை துண்ண போட்டு?
ஏய் யாரு போட்டா?
டேய் மஞ்ச போட்டு.
ஏய் யாரு தேடியா கம்மிரு.
ஏய் யார பார்த்து என்ன வார்த்தை கேட்கிற?
ஏண்டா நீ இன்னும் சாகாம தான் இருக்கிறியா?
ஆ பயப்பட நாங்கள் சுருக்கத்தில் போஸ்ட் வந்துரு.
டேய் உன்னை புதைக்கவே தேவையில்ல, அப்படியே சுருக்கட்டுல ஓடி போய் படுத்துக்க.
ஏண்டா நீ செத்துட்டு நினைச்சு நாங்க நாலு பேரும் கதை பாடி எழுதமேடா.
ஆ ஆ அது பாடு அழுகுறீங்க.
ஆமா, யாருடா?
மகாலி மகாலி என் மகாலி தான். அம்மா எங்க போச்சு அம்மா?
ஏய் ஊதாங்கோலு சொல்லு.
வாங்க. நான் ஊராங்கோலு, நீ புல்லாங்கோலு.
டேய்
வாங்க. ஒரு திஷ்டி வந்து நான் எவ்வளோ ஐயாக்கிறேன்.
எதுக்குடா அழகடா அழக உன்ன மாரி பேர் அழக கொண்டாடுங்களா பாத்திருப்பீங்களா?
வேணாம்.
சொல்லு, மூஞ்ச பார்த்தா ஒரு திருஷ்டி ஒரு கேடா.
ஏய் போ உள்ள, போடா உள்ள.